மூணாறில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் KSRTC Royal view இரட்டை மாடி பேருந்தின் மாபெரும் வெற்றி பயணம். 3 மாதங்கள் கொண்டு பேருந்திற்கு செலவாகிய 30 லட்சம் ரூபாய் வருமானமாக கிடைத்துள்ளது. மூணாறிற்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். கேரள அரசின் போக்குவரத்து துறை சார்பாக சுற்றுலா பயணிக்காக ஆரம்பிக்கப்பட்ட KSRTC Royal view இரட்டை மாடி பேருந்து சேவையில் அதிகமான லாபம் வருவதாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. 3 மாதங்கள் கொண்டு பஸ் சேவை துவங்குவதற்காக செலவு செய்த 30 லட்சம் ரூபாய் லாபமாக கிடைத்துள்ளது. பிப்ரவரி 8ஆம் தேதி தான் இந்த சேவை மூணாறில் துவங்கப்பட்டது. மூணாறின் அழகை ரசிப்பதற்காக 360 டிகிரியில் சுற்றுலா பயணம் மேற்கொள்வதற்காகவே தயாரிக்கப்பட்ட இந்த KSRTC Royal view இரட்டை மாடி பேருந்து 3 மாதங்கள் கொண்டு 30 லட்சம் ரூபாய் கேரள அரசின் போக்குவரத்து துறைக்கு வருமானமாக கிடைத்துள்ளது. தினம்தோறும் மூணாறிலிருந்து ஆனையிறங்கல் அணை வரைக்கும் பயணிக்கும் இந்த பேருந்தில் கீழ்த்தளத்தில் 200 ரூபாயும் மேல்தளத்தில் 400 ரூபாயும் ஒரு நபருக்கு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. தினம்தோறும் 4 சேவைகள் தான் KSRTC Royal view இரட்டை மாடி பேருந்து சேவை நடத்துவது. பிப்ரவரி 8ஆம் தேதி தான் மூணாறில் முதன்முறையாக இரட்டை மாடி பேருந்து சேவை துவங்கப்பட்டது. அன்று முதல் கடந்த திங்கட்கிழமை வரை 35,31,900 ரூபாய் தான் வருமானமாக கிடைத்துள்ளது. டபுள் டக்கர் பஸ் சேவை துவங்குவதற்காக கண்ணாடி உள்ளிட்டவைகளுக்காகவும் 30 லட்சம் ரூபாய் செலவாகியதாக அன்று பேருந்து சேவை துவங்குவதற்கும் பொழுது மதிப்பிற்குரிய போக்குவரத்து துறை அமைச்சர் கணேஷ்குமார் அவர்கள் தெரிவித்தார். மூணாறில் உள்ள 360 டிகிரி இயற்கை அழகை ரசிப்பதற்காகவே கண்ணாடிகளால் உருவாக்கப்பட்ட இந்த பேருந்து சுற்றுலா பயணிகளுக்கும் ஒரு புதிய அனுபவத்தை தரும் விதத்தில் தான் இந்த பேருந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. கீழ்த்தளத்தில் 12 நபர்களுக்கும் மேல்தளத்தில் 38 நபர்களுக்கும் பயணம் செய்யலாம். ஒரு பேருந்து சேவையில் 3 மணி நேரங்கள் பயணம் செய்யலாம். தொடக்கத்தில் 3 சேவைகள் தான் நடந்து கொண்டிருந்தது. சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்ததை தொடர்ந்து தினம்தோறும் 4 சேவைகளை தொடர்கிறது. காலை 6 மணி, காலை 9 மணி, மதியம் 12:30, மாலை 4 மணி உள்ளிட்ட நேரங்களில் தான் மூணாறு டிப்போவிலிருந்து KSRTC Royal view இரட்டை மாடி பேருந்து சேவை துவங்குகிறது.